சிங்கம்புணரி அருகே பிரசித்தி பெற்ற கண்ணமங்கலப்பட்டி அருள்மிகு பட்டத்தரசி அம்மன் கோவில் பங்குனி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நூற்று ஐம்பத்து இரண்டாவது ஆண்டு பால்குட விழா. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பக்தி பரவசத்துடன் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடத்தை தலையில் சுமந்து வந்து அம்மனுக்கு பாலால் அபிஷேகம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே பிரசித்தி பெற்ற ஐந்து நிலை நாட்டின் மூன்றாவது மங்கலமான கண்ணமங்கலப்பட்டியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு பட்டத்தரசி அம்மன் கோவில் பங்குனி பொங்கல் விழா கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று காப்பு கட்டுதலுடன் பங்குனி பொங்கல் விழா தொடங்கியது. அன்றிலிருந்து தினசரி பட்டத்தரசி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெறும். காப்பு கட்டிய நாளிலிருந்து பக்தர்கள் கடும் விரதம் இருந்து ஒன்பதாம் நாளான இன்று வெள்ளிக்கிழமை கோவில் மந்தை முன்பு கூடி சாமியாட்டத்துடன் நேர்த்திக்கடன் வைத்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாலை அணிந்து பால்குடத்தை தலையில் சுமந்து சிறுவர் சிறுமிகள் பெண்கள் முதல் பெரியவர்கள் வரை பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து பால்குடத்துடன் கோவிலில் வெளிப்பகுதியை மூன்று முறை சுற்றி வலம் வந்து பட்டத்தரசி அம்மன் கோவிலுக்கு உள்ளே ஒரு முறை வலம் வந்து அங்கு பக்தர்கள் குடங்களில் கொண்டு வந்த பால் பெரிய அண்டாவில் நிரப்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பட்டத்தரசி அம்மனுக்கு பாலால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நேர்த்திக்கடன் வைத்து பால்குடம் எடுத்து வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பட்டத்தரசி அம்மனை பக்தி பரவசத்துடன் வழிபட்டு சென்றனர்.